Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம sangu valaiyal mayiliragu அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வாங்கிய sangu valaiyal mayiliragu. இந்த சங்கு வளையலை வாங்கும் பொழுது இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். sangu valaiyal வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். கடைசியாக ஒரு வழியாக இந்த சங்கு வளையலை வந்து வாங்கியாச்சு. ஆனால் அதில் வந்து ஒரு பெரிய தவறு வந்து நடந்து விட்டது. அது என்ன அப்படின்றத நான் வீடியோவோட எண்டில் வந்து சொல்கிறேன். அதே போல் இந்த மயிலிறகும் அது வந்து உண்மையான மயிலிறகாக இருக்குமா அப்படின்னு யோசித்து தான் வாங்கினேன். ஆனால் உண்மையான மயிலிறகு தான், நல்லாவே இருந்துச்சு. இந்த இரண்டுமே நம்ம வீட்டில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மயிலிறகு வந்து நம்ம வீட்டில் உள்ள தீய சக்திகளை அடித்து விரட்டக்கூடிய அற்புதம் வாய்ந்தது. அதே போல் இந்த சங்கு வளையல் பெண்கள் வந்து அணிந்தாலே அவங்க தொட்டது துலங்கும், அவங்க கையில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். அதை பற்றியெல்லாம் விரிவாக பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் தனித்தனியாக mayiliragu sangu valaiyal பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் mayiliragu உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த பிரச்சனைகள் தானாகவே சரியாகிவிடும். கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள் கல்வி, தோஷ நிவர்த்தி, வருமானம் அனைத்தும் வந்து அதிகரிக்கும், அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே போல் இந்த sangu valaiyal பெண்கள் இந்த வளையல்களை உங்கள் கைகளில் போட்டுக்கொண்டால் உங்கள் கைகள் அதிர்ஷ்ட கைகளாக மாறிவிடும். தொட்டது அனைத்தும் துலங்கும், மகாலட்சுமியின் அம்சம் உங்களுக்குள் வந்துவிடும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டையுமே நான் வந்து எண்டு கார்டில் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த மயிலிறகையும் இந்த சங்கு வளையலையும் நான் வந்து வாங்குறதுக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியாக வீடியோ போட்டதுக்கு அப்புறம்தான் இதை வந்து வாங்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பே வந்துச்சு. இந்த இரண்டையுமே நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். நிறைய பேர் வந்து நிறைய வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, sangu valaiyal வந்து இப்படி இருந்தால்தான் ஒரிஜினல், இல்லாட்டினா அது வந்து வேறு மாதிரி பிளாஸ்டிக்கு, அதை வாங்கி உங்களுக்கு யூஸ் கிடையாது, அல்லது இரண்டு சங்கு சேர்த்து அதை வந்து ஒட்டியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விதமாக சொன்னாங்க. அதே போல் இந்த மயிலிறகுமே அது வந்து ஒரிஜினலாக இருக்காது, பிளாஸ்டிக் மாதிரி ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்னும் நான் வந்து எல்லாருமே சொன்னாங்க. அதனால் ஆன்லைனில் பார்த்தேன், அது வந்து எல்லோருமே வந்து நல்லா இருக்குது, அது இயற்கையானது தான் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து அதை வாங்கினேன். ரெண்டுமே வந்து நேச்சுரலாக தான் இருந்துச்சு, ஒரிஜினலாக தான் இருந்துச்சு. இந்த மயிலிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய இறகு அப்படின்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த sangu valaiyal பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல அம்சமாகவே நல்லாவே இருந்துச்சு. என்ன இது வந்து என்னால் போட்டுக்க முடியலை, அது ஒரு மிஸ்டேக் தான் வந்து இதில் ஆகிப்போச்சு. ஏன்னா sangu valaiyal அப்படின்றது அந்த ஒரு சங்கை அறுத்து அப்படியே அவங்க வந்து அதில் டிசைன் பண்ணுறது. இதே வந்து இரண்டு சங்கை வந்து அறுத்து அதை கட் பண்ணி ஒட்டியிருப்பாங்க, அது வந்து நல்லா பெரிய சைஸாக கிடைக்கும். ஆனால் இது வந்து ஒரே சங்கில் இருக்கிறது வாங்குறது தான் நல்லதுன்னு சொன்னதுனால அதை வந்து வாங்கினா இந்த மாதிரி சைஸ் வந்து சின்னதாயிருச்சு. அதனால் நீங்கள் எல்லோரும் வாங்குனீங்கன்னா முதல்ல நேராக எங்கே கிடைக்குமோ அங்கே வந்து தெரிந்து நீங்கள் வந்து அதை போட்டு பார்த்து வாங்குறதே சிறப்பு. ஆன்லைனில் உள்ள சைஸு நம்ம எவ்வளோ தான் பெருசாக வாங்கினாலுமே அது வந்து பத்தாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெண்கள் கவனமாக இந்த சங்கு வளையலை வாங்குங்க. எங்கேயாவது கடல், அந்த ராமேஸ்வரம் அந்த மாதிரியான கடல் பகுதிகளுக்கு செல்லும் பொழுது அங்கே விற்பாங்க எப்படியும். அப்போ வந்து நீங்கள் போட்டு பார்த்து நீங்கள் வந்து வாங்கலாம். அது ஒரிஜினலாக என்னன்றதை தட்டி பார்த்தாலே அது ஒரு விதமான ஒரு சவுண்டு வந்து கேட்கும். இந்த வளையல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி வீட்டிலே வச்சுக்கிட்டா நல்லது, அந்த பணம் வைக்கும் இடத்தில் அல்லது பூஜை அறையில் வச்சு நம்ம வந்து வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நானே வச்சுக்கிட்டேன். இந்த வளையல் பார்த்திங்கன்னா ஒரே ரவுண்ட் ஷேப்பில், நம்ம நார்மலாக வளையல் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் ஆன்லைனில் வந்து இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுக்கு ரெண்டு சங்கு அறுத்து அதை வந்து ஒட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இருப்பதை வாங்க வேண்டாம். இந்த மாதிரி ஷேப் அன்ஷேப்பில் வந்து இருக்கும். ஒரே சங்கு அறுத்தா ஒரு பக்கம் சின்னதாகவும் ஒரு பக்கம் வந்து பெரிய சைஸாக இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் இதுதான் வந்து ஒரிஜினல். நீங்கள் வாங்கும் பொழுது அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருந்தால் அது வந்து வாங்க வேண்டாம். அந்த உள்ளே உள்ள ஷேப்பை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி ரவுண்டு இல்லாமல் ஒரு மாதிரி தட்டையாக வரும். ஒரு ரெண்டு பக்கமும் ஓவல் ஷேப்பில் கூட ஒரு ஒன்று இருக்கும். அப்படி பார்த்து வாங்குங்க. நான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். ஆனால் அது வந்து என்ன கையில் மட்டும் போட முடியலை. பரவாயில்ல, அதை நம்ம வீட்டிலே வச்சுக்கலாம். நம்ம என்றைக்கு நம்ம நேரில் போய் பார்த்து கையில் சேர்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அதோடு அதை வீட்டிலே வச்சுட்டேன். அடுத்து இந்த mayiliragu பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள் அனைத்தையுமே விரட்டும், நெகட்டிவை விரட்டும். இதை வந்து அங்கங்கே வந்து நம்ம வந்து ஹாலில் அந்த மாதிரி இடத்துல வந்து ஒட்டி வச்சுக்கலாம். பெட்ரூமில் ஒட்டி வச்சா கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்றது வராது. மேலும் இந்த mayiliragu முருகரின் அந்த ஒரு அம்சம் நிறைந்தது. அதனால் இது பூஜை அறையிலையும் நீங்கள் வைத்து நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு வந்து சகல ஐஸ்வர்யத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். தோஷ நிவர்த்திகளுக்கு நிறைய தோஷங்கள், அந்த சனி தோஷம், வேறு ஏதாவது ஒரு தோஷம், திருமண தடை, புத்திர தோஷம், அந்த மாதிரிலாம் இருக்கிற தோஷ நிவர்த்திக்கு இந்த mayiliragai நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து தினமும் அந்த சாம்பிராணி புகை காண்பித்து அதை வந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அந்த தோஷங்கள் அனைத்துமே வந்து படிப்படியாக குறையும். நம்ம சொன்ன மாதிரியே இந்த இரண்டு பொருளையும் வாங்கியாச்சு. இந்த சங்கு வளையலை நம்ம சொன்ன மாதிரி அந்த ஏதாவது பணம் வைக்கிற இடத்துலையோ அல்லது பூஜை அறையிலையோ நான் வந்து வைக்க போகிறேன். இதை வந்து வீட்டில் இருந்தாலே நம்மளுக்கு வந்து ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வந்து எங்கேயோ வந்து நீங்கள் வந்து நேரில் பார்த்து வாங்குங்க முடிந்த வரைக்கும். எங்கேயாவது கடல் பிரதேசங்களுக்கு, கன்னியாகுமரிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த அந்த கடல் பொருட்கள் வந்து விற்பாங்க. அந்த கைவினை கலைஞர்கள் வந்து விற்பாங்க. ஆனால் விலை வந்து அதிகமாக தான் இருக்கும் ரேட்டு. பரவாயில்ல, நம்ம வந்து ஒரிஜினலாக பார்த்து நீங்கள் வந்து வாங்குங்க.
அன்ஷேப்பில் இருக்கிற மாதிரி வாங்குங்க சங்கு வளையல், அதுதான் வந்து ஒரிஜினல் நல்லது. ஒரே ரவுண்ட் ஷேப்பில் இருந்தால் அது வந்து கட் பண்ணி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கின்றது. அதனால் சங்கு வளையல் இங்கே பாருங்கள், ஒரு சைடு பார்த்திங்கன்னா அகலமான பார்ட்ஸ் வந்து இருக்கும், இன்னொரு சைடு ஒல்லியாக இருக்கும். ஒரு சங்கை எடுத்து கட் பண்ணும் பொழுது அது வந்து இந்த ஷேப்பில் தான் கிடைக்கும். ஒரு பக்கமாக ஒரு அடர்த்தியான ஒரு பகுதியாகவும் இன்னொரு பக்கம் மெலிசான ஒரு பகுதியாகவும் இந்த மாதிரி பார்த்து வாங்குங்க. கட்டிங் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. நிச்சயமாக அந்த சங்கு வளையலை நீங்கள் வாங்கி ஒவ்வொரு பெண்களும் யூஸ் பண்ணும் பொழுது அந்த மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த பெண்களாக நீங்கள் வந்து மாறி விடுவீர்கள். சகல ஐஸ்வர்யத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அதே போல் இந்த மயிலிறகையும் உங்கள் வீட்டில் வைத்திருந்தால் அவ்வளவு நற்பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.